வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து அபுதாபி போகிற ஃபுல் ஃப்ளைட் ட்ரிப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம போகிற அபுதாபி எத்தியாட் ஃப்ளைட்டு இப்போ தான் வந்து போர்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா பேரும் அவங்கவுங்க சீட்டை கண்டுபிடிச்சி செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகிருக்குன்றதுனால எவ்வளோ பெரிய க்யூன்னு பாருங்கள். எல்லா பேரும் அவங்கவுங்க சீட்டை ரோவை கண்டுபிடிச்சி கரெக்டாக போய் உட்காருவாங்க. வாங்க நம்மளும் போய் நம்ம இடத்த போய் கண்டுபிடிப்போம். நம்மளோட சீட்டு நம்ம அஸ் யூஷுவல் விண்டோ சீட்டு கிடச்சிருச்சு இந்த தடவையும். ஆனால் இந்த விண்டோ சீட்டு வந்து எல்லா விண்டோ சீட் மாதிரி இல்லாமல் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட்டு. எமர்ஜென்சி டயத்தில் நம்ம தான் இந்த விண்டோவை ஆப்ரேட் பண்ணணும். இப்போ நம்ம நம்ம சீட்டில் உட்காந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஃப்ளைட் கிளம்பிடும். வாங்க அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பொதுவாக சீட்டிங் வந்து பின்னாடியிலேருந்து தான் ஃபில் பண்ணுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பின்னாடி எல்லாம் ஃபில் ஆகிட்டாங்க. முன்னாடி இருக்கவங்க தான் அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு உட்காடுறாங்க. கேப்டனும் அனௌன்ஸ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் லோடிங்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கேபின் க்ரூ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் லக்கேஜ் எல்லா பேரும் ப்ராப்பராக செக்யூர் பண்ணியிருக்காங்களான்ட்டு கிராஸ் செக் பண்ணுவாங்க. எதுவும் எக்ஸஸ் லக்கேஜ் எதுவும் கீழே வச்சுருந்தாங்கன்னா அதை வாங்கி திருப்பி ஹேண்ட் லக்கேஜில் வச்சு ப்ராப்பராக லாக் பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல செட்டில் ஆகி உக்காந்துட்டாங்க. கேபின் ஏசியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரன் ஆகுது. நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும் விசிபிளாக. இப்போ வந்து இந்த ஃப்ளைட்டு ஷார்ட் ஃப்ளைட்னால இதில் வந்து டச் ஸ்க்ரீனு எதுவும் டிவி எதுவுமே இல்லை, மானிட்டர் எதுவும். அதுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குன்னா வெறும் ஃபுட் ட்ரே மட்டும்தான் இருக்கும். நம்மளுக்கு வர ஃபுட்டை இதில் தான் வச்சு சாப்பிட்ணும். இப்போ வந்து கேபின் குரூ வந்து அவங்களோட டெமான்ஸ்ட்ரேஷன் ஆன் பண்ணிடுவாங்க, சேஃப்டி ப்ரீஃபிங்கு. எல்லா ஃப்ளைட்டும் லோக்கல் ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு எதாக இருந்தாலும் இதே மாதிரி ப்ரீஃபிங் நடக்கும். எமர்ஜென்சி டயத்தில் எப்படி இது பண்ண போகிறோன்ட்டு. எப்படி தான் இருந்தாலும் மேலே இருந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா சங்கு ஊதுறது உறுதி. ஆனால் இருந்தாலும் அவங்க சும்மா ஒருதுக்காண்டி அவங்க கடமையை கரெக்டாக செய்வாங்க. வாங்க இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் பார்த்து சேஃப்டி ப்ரீஃபிங் எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியும் பின்னாடியுமே க்ரூ வந்து அங்கங்கே நின்று அவங்க எக்ஸ்பிளனேஷன் பண்ண பண்ண அதுக்குரிய சைகையை ஆக்ஷனை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள்.
To inflate, pull firmly on the red toggle or blow into the mouthpiece. A light will illuminate on contact with water. Special life jackets are provided for you. You must adopt the brace position when you hear the command.
இப்போ சேஃப்டி ப்ரீஃபிங் முடிஞ்சிருச்சு. இது வந்து ஃபைனல் கிராஸ் செக்கு. டிபார்ச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா லக்கேஜு எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம ஃப்ளைட்டு கிளம்ப போகுது, வாங்க பார்ப்போம். கிளம்புறப்ப இன்சைட் கேபின் லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்படி தான் டார்க்காக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ சென்னை மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம். இப்படியே ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர் போல் அப்படியே தூங்கி ஒரு இடையில வந்து ஒரு டின்னர் சர்வீஸ் பண்ணுவாங்க. வாங்க அதையும் பார்ப்போம். இப்போ சென்னை வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Night view.
இப்போ நம்மளுக்கு டின்னர் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சென்னையிலேருந்து கிளம்புனதுனால அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கனும் பருப்பு பாயாசம், தயிர் வடை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. டின்னர் முடிஞ்சு எல்லாம் சாப்பிட்டோன்னே கேபின் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு short nap three and half hour போல். இப்போ நம்ம அபுதாபி ரீச் ஆகிட்டோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லேண்ட் ஆயிரும். அபுதாபி நைட் வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.